நிறையா ஒரு 700 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து டயர் தேய்மானம் இருக்குது, என்ஜின் தேய்மானம் இருக்குது. அதனால் வந்து இப்போ ட்ரெயினில் போகிறதுனால எங்களுக்கு ரொம்ப இது வந்து ஃப்ரீயாக இருக்குது. உயிர் சேதம் எதுவும் இல்லை. மெயினாக அதுதான் சேஃப்டியாக போகலாம். நம்ம டிரைவரை கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத நம்ம இங்கே ஏறினோம்னா அங்கே போய் இறங்கிக்கலாம்.
நீங்கள் எங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து பெரம்பலூர்.
பெரம்பலூர். வேறு எங்கேயும் திருச்சியில் அந்த மாதிரிலாம் வேறு எங்கேயும் இல்லையா? இங்கே அங்கேருந்து இங்கே சின்ன சேலம் வர
இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இங்கே மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினோட ஸ்பெசிலிட்டி இங்கே மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரே இடம்தான் தமிழ்நாட்டில் எங்கே ஏற்றினாலும்.
சின்ன சேலத்துலேருந்து தான்
சின்ன சேலம் மட்டும்தான் வந்து ட்ரெயினோட வசதி இருக்குது.
இங்கேருந்து எங்கெங்கே போயிருக்கீங்க ஏற்கனவே அந்த மாதிரி ட்ரெயினில் வண்டி ஏற்றிட்டு?
இங்கேருந்து மங்களூர் மட்டும்தான் போவோம். இந்த ட்ரெயின் வந்து மங்களூரில் சூரத்கல்லில் போய் இறங்குவோம். அங்கேருந்து நாங்கள் உடுப்பி அந்த பக்கம் மற்ற ஏரியா எல்லாமே நாங்கள் போய் பார்த்துக்குவோம்.
எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் வருஷம் கிடையாது. ஒரு 4 வருஷமாக 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ 4-5 வருஷமாக நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இதில் அவங்க சொன்ன மாதிரி சில நிறையா பெனிஃபிட் தான். என்னென்னு கேட்டால் வண்டி ஒரு 3 நாள் ஆகும் நாங்கள் ஒரு ஓட்டிகிட்டு போகிறப்ப. அது இடைப்பட்டனால மழை வருது, அதோட இல்லாமல் இயற்கை சீற்றங்கள் ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ வந்து ஒரு விலங்குகள் வருது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இப்போ ஹீல்ஸ் போகிறோம், அதில் யானைகள்லாம் வரும், நைட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை பொறுத்தளவு கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் தான் இருக்குது. விரைவாக போய் சேர்றோம். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு விரைவாக. இன்றைக்கி எடுக்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஈவினிங் எடுக்கிறாங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே போயிடுவாங்க. ஒரே நாளில் போயிடுறோம். நாளைக்கு ஈவினிங் நைட்டுக்குள்ளே அன்லோட் பண்ணிவிடுவாங்க.
இப்போ வெளி மாநிலத்தில் விவசாயிகள் மத்தியில் உங்களுக்கு வரவேற்பு இருக்கா?
கண்டிப்பாக இருந்துச்சு, இப்போ வரையும் இருக்குது. ஏன்னா நாங்கள் தொடர்ச்சியாக போயிட்டுருக்கோம். எங்களை நம்ம ஊரில் எப்படியோ அந்த மாதிரி தான் அங்கங்கே இப்போ நம்ம எப்படி சொந்த பந்தம் இருக்காங்களோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு ஊரில் நம்ம ஒரு 4 வருஷமாக 4-5 வருஷமாக பயணம் பண்ணுறதால அவங்க நம்மளோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. ஓரளவு நம்மளை வந்து ஒரு சக மனுஷனாக நினைக்கிறாங்க. இந்த தண்ணி பிரச்சனை இதை மாதிரிலாம் ஒன்றும் அதில் அந்த பாகுபாடெலாம் கிடையாது.
அதில் வந்து பாகுபாடு கிடையாது.
ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பழக்க வழக்கத்துக்கெலாம் ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க. ரொம்ப நல்லாவே பழகுவாங்க. அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகுவாங்க. அதுலேயும் எந்த குறைபாடும் இல்லை. இப்போ வண்டி புதுசாக எடுத்துருக்கவங்க அப்படின்னு பார்க்க போனால் அவங்களுக்கு மத்தியில் நம்ம வந்து ஒரு நம்ம அவங்களோட பிஸ்னஸை நம்ம வந்து டார்கெட் பண்ணுறோம், குறைக்கிறோங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு இது. பொதுவாக நாங்கள் இங்கே உள்ளவங்க நாங்களே பிழைக்கல, உங்களுக்கு ஏன் புதுசாக வரீங்கங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் வருது. அது இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 வருஷத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அங்கேயும் அதிகப்படியான வண்டிகள் வந்து ஆகிட்டு தான் இருக்குது.
தமிழகத்தில் உங்களுக்கு போதிய வேலைவாய்ப்பு இல்லையா அந்த வண்டிக்கு?
கண்டிப்பாக இல்லை. ஒன்றுக்கு இப்போ வந்து ஒரு 10 வண்டி இருக்க வேண்டிய இடத்துல 100 வண்டி இருக்கிற மாதிரி 100 மடங்கு. அப்போ என்ன ஆகும்னா யாருக்குமே வேலைவாய்ப்பு, சரியாந்திர வேலைவாய்ப்பு இருக்காது. ஒருத்தவங்களுக்கு உள்ளதை 10 பேர் பண்ணணுன்னா எப்படி ஓட்டணும், அதுலேருந்து வருமானத்தை ஈட்டணும்னா முடியாது. இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு டிரைவர் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் குடும்பம் இருக்குது, சம்பளம் அதெல்லாம் பார்க்கணும். அவங்களுக்கு போதுமான அளவுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னா நம்ம அதுக்கு நிறையா வந்து பாடுபடணும். அந்த பாடுபடுறப்ப அது சரியான வகையில் கிடைக்கணும். அவங்க நம்மளால் ஒருத்தவங்க நல்லா இருக்கணும். இப்போ டிரைவர் இருக்காங்கன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு போதுமான அளவுக்கு இப்போ மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது 4 சம்பளம் மாத சம்பளம் இருக்குது, கட்டுக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் எல்லா வகையிலையும் பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு நஷ்டம் இல்லாமல் இருக்கணும்ல, பயனளிக்கிற மாதிரி இருக்கணும்ல. அதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால் பயணிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ரிட்டர்ன் எப்போ வருவீங்க?
முடிஞ்சு இது பொங்கலை ஒட்டி வருவோம். பொங்கலை ஒட்டி 3 மாதம் ஆகிடும் இங்கேருந்து.
3 மந்த்தா 3 மாதம் ஆகும்.
அங்கே வெவ்வேறு ஏரியா.
அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா 3 மந்த்துக்கு ஒரு தடவை டியூ கட்டி தான் ஆகணும். அப்படிங்கும்போது 3 மாதத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து போதுமான அறுவடை கிடையாது.
அது ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ இந்த டைமு வந்து ரொம்ப மழை வந்துருச்சு. எங்கள் மிஷின் அறுவடை மிஷின் ஓடிடும். எங்களது வைக்கோல் கட்டுறது மிஷின் வந்து அந்தளவுக்கு சேற்றுல இறங்கி வேலை பார்க்க முடியாது. அதனால் எங்களுக்கு எங்கே தேவை இருக்கோ அங்கே நாங்கள் போகிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.